வணக்கம். ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமரர் வீரவாகு கனகாம்பிகை அவர்களின் இறைவனடி சேர்ந்த நாளை முன்னிட்டு அவரின் நினைவினை போற்றும் வகையில் ஒரு புண்ணிய நிகழ்வு நடைபெறுகிறது. இந்த நாளை சிறப்பிக்கும் வகையில் பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது மகன் திரு வீரவாகு குகரவீந்திரநாதன் அவர்களும் மருமகள் திருமதி சுரேஸ்வரி குகரவீந்திரநாதன் அவர்களும் மாதகல் பிரதேசத்தில் ஜே நூற்று ஐம்பத்து இரண்டில் வறுமை கோட்டுக்கு கீழ்வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். அவர்களின் இந்த கருணை நிறைந்த செயல் மறைந்தவரின் புண்ணிய ஆன்மாவிற்கு மேலும் ஆனந்தமாகவும் சமூகத்திற்கு ஒரு நல்ல முன்மாதிரியாகவும் திகழ்கிறது. இந்த புனித நாளில் அமரர் வீரவாகு கனகாம்பிகை அவர்களின் ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.